Hi hello friends, welcome back to our channel Nandhini Krishnan. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா இடுகம்பாளையம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா கோவை மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. கோவை மாவ கோவை அடுத்துள்ள மேட்டுப்பாளையம் வந்துட்டு அங்கேருந்து இடுகம்பாளையம் வந்து வர மாதிரி இருக்கும். கோவையிலேருந்து நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு புகழ்பெற்ற ஒரு கோவில்னு சொல்லலாம். மாதவ குருமார்களில் ஒருவனான ஸ்ரீ வியாசராய தீர்த்தர் அப்படிங்கிறவர் இந்த இடத்துக்கு வருகை புரிந்த போது இங்கிருந்த பாறை ஒன்றில் ஆஞ்சநேயர் தியானம் செய்கிறது போல காட்சி வந்து தெரிஞ்சுது. எனவே அந்த பாறையில் ஜெயமங்கள ஆஞ்சநேயரின் திருவுருத்தை தாமே பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக நம்பப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வந்து ஜெயமங்கள ஆஞ்சநேயர் அப்படிங்கிற சிறப்பு பெயரும் உண்டு. ஏன்னா இங்கே நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் காரிய தடைகள் எல்லாமே வந்து நீங்கிறதுனால, மங்களங்கள் வந்து உண்டாகிறதுனால இந்த கோவிலுக்கு ஜெயமங்கள ஆஞ்சநேயர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம். அருள்மிகு அனுமந்தராய சுவாமி திருக்கோயில் அப்படிங்கிற ஒரு ஆர்ச் மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம கோயிலுக்கு வந்துடலாம். அந்த ஆர்ச்சிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் வந்து இருக்குது. உள்ளே வந்ததும் பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி வந்து இப்போ கட்டடங்கள் வந்து கட்டுறதுக்கான மணலெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது விசேஷமான ஒரு நாள் ஆஞ்சநேயருக்கு. அதுவும் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பாக வந்து விசேஷங்கள் எல்லாமே நடைபெறும். அதனால் இன்றைக்கி மக்கள் எல்லாமே நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. இந்த ஜெயமங்கள ஆஞ்சநேயரை வந்து வழிபடும்போது நவகிரக தோஷங்கள் எல்லாமே நீங்குவதோடு மும்மூர்த்தியாரின் அனுகிரகமும் ஒரு சேர கிடைப்பதாக வந்து ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரும், திருமண பாஸ் மற்றும் சுபகாரியங்கள் வந்து இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. இன்றைக்கி வந்து மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நிறைய மக்கள் கூட்டம் வந்து நிரம்பி இருந்தது. அதனால் ரெண்டு வழிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று பொது வழி, இன்னொன்று சிறப்பு வழி. ரெண்டு பக்கமே பார்த்திங்க அப்படின்னா அதிக கூட்டமாக தான் இருந்துச்சு. நம்ம பொது வழியிலே போய்க்கலான்னு சொல்லிட்டு பொது வழிக்கு வந்து நாங்கள் போய் நின்றுட்டு இருந்தோம். ரொம்ப நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ள ஆஞ்சநேயர் எந்த கோலத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வடிவம், அதாவது ஒரு ஓவியம் வந்து வெளியே இருந்தது. இந்த மாதிரி தான் வந்து ஆஞ்சநேயர் வந்து நம்மளுக்கு காட்சி தராரு. அது மட்டும் இல்லாமல் கருணை விழிகள், அந்த விழிகள் நம்ம பார்க்கும்போது என்னென்ன நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது அந்த வாசகங்கள்லாம் வந்து எழுதியிருக்காங்க. இது நம்ம நின்றுட்டுருக்கும் போதே இதெல்லாம் படிச்சுட்டு நம்ம போய்க்கலாம்.
பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பக் அதில் வந்து ஸ்ரீ ராமஜெயம்னு சொல்லி எழுதி ஆரஞ்சு கலரில் வந்து ஒரு பேப்பரில் வந்து கட்டி விட்ருக்காங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெட் கலர் பழமும் அது கூடமே வந்து இந்த ஆரஞ்சு கலர் பேப்பரும் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த மரம். அதை பார்த்துட்டே நம்ம நின்றுட்டு உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டோம். உள்ளே வந்து நம்ம கிட்ட நேருக்கு நேராகவே வந்து ஆஞ்சநேயரை வந்து பார்க்கலாம். நம்ம வந்து உள்ளே போகும்போதே வந்து கிட்ட வந்து அலோவ் பண்ணுறாங்க. கிட்டனா நம்ம நேருக்கு நேர் ஆஞ்சநேயர் பார்க்குற மாதிரி தான் வந்து இந்த தரிசனம் வந்து இருந்துச்சு. தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்து சுற்றி வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஆஞ்சநேயர் வந்து இங்கே எந்த நிலையில் இருக்காருன்னா எட்டடி பாறையில் வந்து ஆறடி உயரமும் அஞ்சடி அகலமும் கொண்டு மிக பிரம்மாண்டமாக நம்ம நேருக்கு நேராக பார்த்து ஆசீர்வதிக்கும் குளத்தில் தான் கம்பீரமாக காட்சி தரார் ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயரோட வாலில் வந்து ஒரு மணி வந்து கட்டியிருக்காங்க. அந்த மணியை வந்து மானசீகமாக நம்ம வந்து வணங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நவகிரக தோஷங்கள் வந்து விலகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக வந்து இங்கே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் பார்த்திங்க அப்படின்னா மூன்று சித்தர்கள் வந்து வாசம் செய்து கொண்டிருப்பதாகலாம் இந்த இங்கே வந்து அருள் மனமும் சக்தியும் வந்து இந்த கோயில் நிறைஞ்சிருக்கிறதா வந்து நம்பப்படுகிறது. ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பக்கத்தில் வந்து வலப்புறத்தில் விநாயகர் சன்னதி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த விநாயகர் சன்னதி வந்து எப்படி அமைஞ்சதுன்னா பூமியிலிருந்து மேலெழுந்த ஒரு நீள் வடிவ சுயம்பு பாறையில் விநாயகர், சந்திரன், சூரியன், ஆதிசேஷன், சிவலிங்கத்துக்கு வந்து பால் அபிஷேகம் செய்யும் காமதேனு ஆகிய ஆறு வடிவங்கள் வந்து இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறத நம்ம வந்து காணலாம். இங்கே பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் விநாயகரை வந்து வழிபடுறதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு விசேஷம் மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தது. இங்கே இருக்கிற மண்டபத்தில் பார்த்திங்கன்னா வந்ததுலேருந்து கோவிலுக்கு வந்ததுலேருந்தே வந்து ராமர் பாட்டு, ஆஞ்சநேயர் பாட்டு, கிருஷ்ணர் பாட்டு, முருகர் பாட்டுன்னு சொல்லிட்டு நல்லா வந்து பாட்டு விசேஷமாக வந்து இங்கே நடைபெற்றுட்டே இருந்துச்சு. அதுவும் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் நல்லா அழகாக வந்து கிருஷ்ணர் பாட்டுக்கு வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருந்தார். அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் நின்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்று நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
நீ போக வேண்டாம் சொன்னேன்.
ரொம்ப அழகாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தார்.
போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. கட்டின பால் தரேன், கற்கண்டு சீனி தரேன். கட்டின பால் தரேன், கற்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே.
யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கண்டு வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
கள்வனுக்கோர் கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வனுக்கோர் கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா.
இங்கே வந்து நம்ம அந்த பாடல் டான்ஸு அதெல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அன்னதானம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கீழே வந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து அன்னதானம் எப்படி வழங்குறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அவங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லி சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு ஆஞ்சநேயரை நினச்சி அரிசி வந்து எடுத்து வைக்கிறாங்க. இந்த அரிசியை கொண்டு தான் நம்மளுக்கு வந்து அன்னதானம் வழங்குறாங்க. முப்பது நாள் வந்து இந்த அரிசியை வந்து எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சதுக்கப்புறமா அதை கொண்டு வந்து இங்கே காணிக்கையாக ஆஞ்சநேயர் கிட்ட கொடுக்கும்போது அந்த அரிசியை வச்சு நம்மளுக்கு அன்னதானம் வந்து வழங்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா காணிக்கையாக வந்து எடைக்கெடை வந்து வெல்லம் கொடுக்கலாம். அது மட்டும் பழம் கொடுக்குறாங்க, வாழைப்பழம் வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து காணிக்கைகள் வந்து இங்கே செலுத்துகிறாங்க. எடைக்கெடை வந்து என்ன வேண்டுதல் பண்ணுறாங்களோ அங்கே வந்து சில பொருட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பொருட்களை வந்து இங்கே வந்து நம்ம கொடுக்கலாம். கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த தேவஸ்தானத்தில் வந்து நம்ம சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சுபகாரியங்கள் வந்து நடைபெறத்துக்கு, திருமண தடை வந்து நீங்கிறதுக்கு ஸ்பெஷலாக வந்து பூஜை எல்லாமே பண்ணுறாங்க. அது எல்லாமே வந்து அங்கே கொடுத்துருக்காங்க.
மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு வந்து த தகுந்த பூஜைகள் வந்து சிறப்பு பூஜைகள் எல்லாமே இங்கே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோவில் நடை வந்து எப்படி திறந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறு மணிலேருந்து இரவு வந்து எட்டு மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். நீங்கள் வந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டம் நிறைஞ்ச ஒரு டைமில் வராமல் தனியாக வந்து இட நாளில் வந்து தரிசனம் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப வந்து மன நிம்மதியாக வந்து மன அமைதியாக வந்து இருக்கும். நாங்கள் தரிசனம் எல்லாமே முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இந்த மரத்துக்கடியே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஆஞ்சநேயர் வந்து பார்க்க கிடச்சிது. அது வந்து அஞ்சு முக ஆஞ்சநேயர். இந்த அஞ்சு முக ஆஞ்சநேயர் வந்து நாங்கள் போகிற வழியில் பார்த்துட்டு போயிருந்தோம். சரி இதுதான் கோவிலாக இருக்கும்னு நினச்சிட்டு போயிட்டோம். ஆனால் இது கோவில் இல்லைன்னு தெரிஞ்சுது. சரி பரவாயில்ல, இதை வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரும்போது வந்து இந்த ஆஞ்சநேயர் வந்து நாங்கள் பார்த்தோம். அஞ்சு முக ஆஞ்சநேயராக வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து பெரிய அளவில் வந்து இந்த சிலை வந்து இருந்துச்சு. இது வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோவில் கிடையாது, இது ஒரு சிவன் கோவில். இந்த சிவன் கோவிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிறப்பான பூஜை எல்லாமே நடைபெறுது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து சிறப்பான ஒரு பூஜை எல்லாமே நடைபெறுது. இங்கே வந்து வித்தியாசமான ஒரு சிவனாக வந்து நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இந்த பக்கம் வந்து விஷ்ணு, பக்கத்தில் வந்து பிரம்மா. இது வித்தியாசமான ஒரு சிவனாக வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குளம் மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக மன அமைதியாக வந்து இருந்துச்சு. இந்த கோவிலை வந்து பக்கத்தில் கேட்டப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கோவிலில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து குறி சொல்கிறதா ஒருத்தர் வந்து குறி சொல்கிறாராமா, அவர் சொல்கிறது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளும் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுற்றி பார்த்துட்ருந்தோம். இங்கே வந்து உள்ள சின்னதாக வந்து ஒரு சிவலிங்கம் வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவில் எல்லாமே நடை சாத்திருக்கிறங்காட்டி பூட்டி இருக்கிறங்காட்டி நம்மளுக்கு எதுவுமே தெரியல. அது இங்கே உள்ள ஒரு ஓவியம் வந்து இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ராமலிங்க அடிகளாரா இல்லை வந்து ராமானுஜரா அப்படின்னு தெரியல, சுத்தமாக வந்து தெரியல. சரி கொஞ்சம் நல்லா உத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு உள்ளே பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மகா ஆதிசங்கருடைய ஒரு ஓவியம் தான் வந்து இங்கே இருந்துச்சு. இது வந்து புதுசாக வந்து இருந்துச்சு. சரி இதை பார்த்துட்டு இதோட நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இதோட இந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.